ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னென்னா, இன்றைக்கி வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன், என்னென்ன சமைக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தெரியுமா? ஒரு ஒரு வாரமாக பயங்கர வெயில், தாங்க முடியாத வெயில் அடிச்சிட்ருக்கு. அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காலையிலே பழைய சோறு, நேற்று பழைய சோறு போடணுங்கிறதுக்காக போடலை, இன்றைக்கி வந்து களி கிண்டலாம்னு நினச்சி தான் நான் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பழைய சோறு கொஞ்சம் மிஞ்சி மிஞ்சிட்டு நேற்று நைட்டு வந்து திடீர்னு சோறு வேண்டாம் சப்பாத்தி போடலான்னு சொல்லி சப்பாத்தி போட்டேன். அதனால் சப்பாத்தி போட்டதுனால சோறு ஃபுல்லாக அப்படி இருந்துட்டு, அதனால் இன்றைக்கி வந்து காலையில் நேற்று தண்ணி ஊற்றி போட்டிருந்தேன், சோறு நல்லா இருந்துச்சு பழைய சோறுக்கு. அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து இந்த மரம் எடுத்து அதை வெட்டி வெட்டி வியாபாரம், அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பழைய சோறு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, நேற்று கருவாடு குழம்பு வச்சுருந்தேன், அதை நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன். கீரையும் இருந்துச்சு, நேற்று கொஞ்சம் மிச்சம் வந்துட்டு கீரை நைட்டு, அதையும் நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அவங்களுக்கு காலையில் பழைய சோறு, கீரை, கருவாட்டு குழம்பு இவ்வளோ சாப்பாடு கொடுத்து விட்டுட்டேன். எனக்கு வந்து நேற்று பட சப்பாத்தி ஒரு ரெண்டு எண்ணம் இருக்குது, அது போதும் எனக்கு. அப்புறமாட்டு வந்து காலையில் எந்திரிக்கவே முடியல. இந்த சிசேரியன் பண்ணி தான் ரெண்டு குழந்த பிறந்துச்சு எனக்கு. அதனால் என்ன ஆச்சுன்னா, கா குறுக்கு வருஷம் இருக்கும் அது, ஆனால் குறுக்கு ரொம்ப வலி. இப்போவும் குறுக்கு எனக்கு ரொம்ப வலிக்க தான் செய்யுது. வயிறும் குறுக்கும் ரொம்ப வலிக்கும். கொஞ்சம் குடம் தூக்கிட்டாலோ கொஞ்சம் வேலை அதிகம் பார்த்துட்டாலோ அப்படி இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு சிஸ் நார்மல் டெலிவரியாக இல்லை ஆப்ரேஷனான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் எப்படிலாம் சாதா பிரசவத்துக்கு எவ்வளவு எப்படி இருக்குது அப்படி, ஏன்னா எனக்கு அதை பற்றி என்னன்னு தெரியாது. எனக்கு ரெண்டுமே வந்து ஆப்ரேஷனால் அது அதை பற்றி தான் எனக்கு தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்த பிறகு சும்மா இல்லை. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அவ்வளோவா தெரியல அந்த இது இருக்கும்போது. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போக போக நாள் போக போக ரொம்ப வலி, குறுக்கில் ரொம்ப வலிக்கு. அதனால் எந்திரிக்கவும் எந்திரிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எந்திரிச்சி கொஞ்ச நேரம் உட்காந்து நிதானமாக எந்திரிச்சா தான் கொஞ்சம் எனக்கு எந்திரிச்சி வேலை பார்க்க முடியும். அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி மதியானம் காலையில் சாப்பாடு அது சரி, மதியானம் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி வந்து மீன் வந்துச்சு. மீன் வந்துன்னா பாறை மீன் தான் வந்துச்சு. கொஞ்சம் அதுவும் கா லாஸ்ட்டில் தான் கொண்டு வந்திருக்காரு. அதில் ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இன்றைக்கி வெந்தய குழம்பு வச்சு மீன் பொரிக்க போகிறேன். வேறு வழி இல்லை, எந்த குழம்பும் வைக்க முடியாது. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு. நைட்டு வந்து ஆப்பமா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை ஏதாவது பார்க்க வேண்டிய வேறு வழி இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோவில் வீடியோ எல்லா வீடியோவிலும் அதான் சொல்கிறேன், ப்ளீஸ் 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 ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.